வண்புதுவை நகர் கோதையாம் ஆண்டாள் நாச்சியார் வழங்கிய திருப்பாவை பாடல்களிலே இன்றைக்கு பன்னெண்டாவது பாட்டு கனைத்திளங்கற்றெருமை என்று ஆரம்பிக்கிறது. இந்த பாட்டின் அர்த்தத்தை அனுபவிப்போம். கன்றை பிரிந்த எருமை தன் கன்றை நினைத்து கனைத்து அந்த நினைப்பாலேயே தனது காம்புகளிலிருந்து பால் பொழிவதால் வீடெல்லாம் பால் வெள்ளமிட்டு சேராகி கிடக்கின்ற வீட்டின் தலைவனான பெருஞ்செல்வத்தை பெற்றிருப்பவனது தங்கையே. முன்பு பெருங்கோபத்தால் தென்னிலங்கை மன்னனான ராவணனை அழித்தொழித்த மனத்துக்கினியவனான ராமபிரானை புகழ்ந்து மார்கழி மாத பனி தலையில் விழுந்து கொண்டிருக்க நாங்கள் உன் உன் வீட்டு வாசலில் கீர்த்தனம் செய்வதை கேட்டும் நீ இப்படி உறங்கலாமா? கதவை திற, பொழுது விடிந்து இன்னும் நீ உறங்குவது எல்லா வீட்டாருக்கும் தெரிந்துவிட்டது, இனியாவது எழுந்திரு, இது என்ன பெரிய உறக்கம் என்று தன்னுடைய தோழியை எழுப்புவது போல இருக்கிறது இந்த பாட்டு. கனைத்து இளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி, முன் பாடலில் சொன்னது போலவே பசுவாகினும் எருமையாகினும் இளையவைகள்தான் உண்டாம் கோகுலத்தில். கன்று பாலின்றி என்ன பாடுபடுகிறதோ என்று தாய் நினைத்ததாம். அந்த நினைப்பாலே கனைக்கிறது, நினைப்பே பால் சொரிய வைக்கிறதாம். எம்பெருமானின் உயிர்கள் என்ன பாடுபடுகிறார்களோ என்று இரக்கம் கொள்வது வாத்சல்யம் என்ற சிறந்த குணம். வத்சம் கன்றினிடம் தாய் கொள்ளும் பாசம். மனித குலத்தை விட மேம்பட்ட இந்த குணம் கறவைகளிடமும் உண்டு. மேகமாவது கடலிலிருந்து நீரை முகக்க வேண்டும், மழை பெய்ய. எருமை பசுவுக்கு நினைப்பே போதும் பால் சுரக்க. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து என்பார் மாணிக்கவாசகர். நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும். இப்படி பால் கரப்பாரின்றியே நினைப்பாலே பால் சுரந்து கொண்டே இருப்பதால் வெள்ளமிட்டு வீடெல்லாம் பால் சேராகி விடுகிறதாம். அத்தனை வளமை அங்கே அந்த ஊரில். நற்செல்வன் தங்காய். செல்வத்துக்கே மாடு என்றுதான் பெயர். கால்நடையின் அளவால் செல்வத்தை கணக்கிட்ட காலம் அந்த காலம். பசு, எருமை, ஆடு எவருக்கு அதிகமோ அவர்களெல்லாம் செல்வந்தர்கள். அத்துடன் அந்த வீட்டின் தலைவன் கண்ணனின் தோழர். ராகவனுக்கு இளைய பெருமாள் போல கண்ணனுக்கு இவன் கைங்கரிய செல்வன். தொண்டு செல்வமே வைணவத்தில் பெரிய செல்வம். அந்த பெருமிதத்தில்தான் அவனது தங்கை தோழியர் வந்தும் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். இங்கு ஒரு அழகான விஷயம். இந்த தொடர் திருப்பாவை பாடிய ஆண்டாளையே நினைவூட்டும் ஒரு அழகான தொடர். நமது மனம் வாக்கு காயங்களால் திருமால் நெறிக்கு பெருந்தொண்டாற்றிய ராமானுஜர் ஆண்டாளுக்கு மிகவும் பிற்பட்ட காலத்தில் தான் வந்தார். ஆனால் வைணவ உலகம் அவரை ஆண்டாளின் தமையனாராக போற்றி போற்றி பாடுகிறது. பெரும்பூதூர் மாமினிக்கு மாமுனிக்கு பின்னானாள் வாழியே என்று ஆண்டாள் வாழி திருநாமத்திலே வருகிறது. பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி, வெளியே வந்துள்ள பெண்கள் மார்கழி குளிரிலே வந்துள்ளார்கள். பனி பெய்து கொண்டிருக்கிறது, அதையும் பொருட்படுத்தாது உன் வாசற்படியில் வந்து நிற்கிறோம். உள்ளே அழைத்து பனிவாடையிலிருந்து நீக்க நீ எங்களை அழைக்கவில்லை. மேலே பனிவெள்ளம், கீழே பால் வெள்ளம், உள்ளத்துக்குள்ளே கண்ணனை எண்ணி எண்ணி மால் வெள்ளம், பக்தி வெள்ளம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். பனியில் நிற்பது மட்டுமல்ல, எம்பெருமானது பெயர்களையும் புகழையும் பாடுகிறோம், உன் காதில் விழவில்லையா? ராமாயணத்தை பாடுகிறோம். மிகுந்த கோபத்தால் முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் பெற்றிருந்த தென்னிலங்கை மன்னவனான ராவணனை அழித்தொழிந்த ராகவனின் பெருமையெல்லாம் பாடுகிறோம். மனத்துக்கினியவனான அவனது புகழை பாடுகிறோம். கண்ணனிடம் அளவற்ற பக்தி உள்ளவள் உறங்குபவள் கண்ணன் ஊரில் ராமனை பற்றி யார் பாடுவது என்று துணுக்குற்றாயா என்று கேட்கிறாள் இந்த தோழி. சினம், தாயையும் தந்தையையும் பிரிந்தவன் என்ற கோபம். இந்த கண்ணன் இருக்கிறானே, அவன் கண்ணுக்குத்தான் அழகன். பெண்களை பிரிவாற்றாமை துயர் தந்து வாட்டுவதிலே மகிழ்ச்சி உண்டு கண்ணனுக்கு. ராமன் அப்படி கிடையாது. சீதையை பிரிந்து ஒரு கணமும் வாழ முடியவில்லை என்று கூறியவன், மனத்துக்கு இனியவன் அல்லவா? அதனால்தான் அவன் சரிதத்தை நாம் பாடிக்கொண்டே இருக்கிறோம். ராமனுக்கு மனத்துக்கினியான் என்ற அடைமொழி ஆண்டாளால் தரப்படுகிறது. தந்தை தசரதற்கு அவனிடத்தில் உயிர். கோசலை ஏன் கைகேயி கூட அவனிடம் மிகுந்த பாசம் கொண்டவள்தான். இலக்குவன் அவனை கணமும் பிரிய மாட்டானாம். பரதனுக்கோ தந்தையினும் மேற்பட்ட உயிரினும் மேலானவன் ராமன். அயோத்தி மக்களோ உண்ணும் நீரினும் உயிரினும் அவனை உகப்பவர்கள். விஸ்வாமித்திர தாண்டக முனிவர்கள் எல்லாருமே அவனை போற்றி வணங்கினார்கள். அவன் ஏழை ஏதலன் கீழ்மகன் என்று பாராது குகனோடு நட்பு கொண்டவன். உன் பகைவர் என் பகைவர் என்று சுக்ரீவனுக்கு அடைக்கலம் புகுந்த அடைக்கலம் புகுந்த வீடணன் எல்லாருக்கும் மனத்துக்கு இனியவன். பறவையான ஜடாயு அவன் பொருட்டு உயிர் விட்டது. அதற்கு அடிமை செய்வதே வாழ்வின் குறிக்கோளாய் கொண்டவன் அனுமன். அவனது அம்பால் அடிபட்ட வாலி ஓவியத்து எழுத ஒண்ணா உருவத்தாய் என்று ராமனை பாடுகிறான். மூக்கறுபட்ட ராவணன் தங்கை சூழ்நிலை மறந்து ராமனது பேரழகை பற்றி ராவணனிடம் பேசுகிறாள். அவன் மனத்தில் பகைமையே இல்லை. அன்புடன் வளர்த்த கிளிக்கு யார் பெயர் வைப்பது என்று கேட்ட சீதைக்கு மாசரு கேக்கையின் மகளான அன்னை கைகேயின் பெயரை சூட்டச் சொல்லிய ராமன் மனம், அப்பேற்பட்ட ராமனுடைய மனம் அது. இனித்தான் எழுந்திராய், இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் என்பாவாய். ஒரு ராமாயணம் சொல்லியும் நீ எழுந்தவில்லை, இது என்ன இவ்வளவு பெரிய தூக்கமோ, என்னதான் தூக்கமோ என்று சொல்கிறார்கள். இங்கு அனைத்தில்லத்தாரும் அறிந்து என்பதற்கு ராமானுஜர் பிறந்த பின் ஓரான் வழி என்ற முறை மாறி ஆசையுள்ளோர்க்கெல்லாம் திருமாலை அடையும் வழிகள் மந்திர மறைப்பொருள்கள் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது போல என்று பெரியார்களெல்லாம் அனுபவிக்கிறார்கள்.
முன் பாடல் இந்த பாடல் இரண்டையும் பொருத்தி ஒரு கருத்து. முன் பாடலில் கறவை கணங்கள் பலவற்றை தனி ஒருவனாக இருந்து கறப்பவன் வருகிறான். அடுத்த பாடலிலே கறப்பாரின்றி கன்றின் நினைப்பால் பால் பெருகவிட்டு நிலம் சேராகிறது. அங்கு கடமை செய்வார் இருந்தார், இங்கே இல்லை. இல்லாமைக்கு காரணம் கடமையில் ஈடுபாடு இல்லாமை இல்லை, இல்லாமை என்பதல்ல. அதனாலும் பெரியதான கண்ணன் பக்தியில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆயர்கள் முதல் பாடல் கர்மயோகம் என்றும் அடுத்த பாடல் பக்தி யோகம் என்றும் கூறுவதாக சொல்கிறார்கள். கர்மயோகம் செய்ய வேண்டியதே, ஆனால் பக்தி யோகத்தில் கைங்கரியத்தில் தொண்டிலே ஊற்றம் உடையவனுக்கு தானாக கர்மம் கை நழுவி போனால் அதனால் தவறில்லை என்றெல்லாம் பெரியோர்கள் உயர்ந்த பொருளாக சொல்வார்கள். இந்த பாடலை நாம் இப்போது சங்கீத வடிவில் கேட்போம். கனைத்திளம் கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து மூலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்து கிணை யானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேரூரக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம் பாவாய்.